ஒன்பதாவது வீடு உயர் மேற்படிப்பு, தனிச்சிறப்பு படிப்பு சுட்டிக்காட்டும். அதாவது ஒன்பதாம் வீடு முதுகலை பட்டங்கள், ஆராய்ச்சி பட்டங்கள், ஒரு துறைக்குள் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு பட்டங்கள், முனைவர் பட்ட ஆராய்ச்சி நிர்வகிக்கிறது. இது ஆசிரியர்கள் மற்றும் குடும்ப உறவுகள் போன்றவர்களின் சரியான வழிகாட்டுதல் மற்றும் ஆசீர்வாதங்கள், வெளிநாட்டு கல்வி, சிறந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள் அமைவது மற்றும் சாதாரண தொழில்நுட்ப அறிவை தாண்டி சிறப்பு தொழில்நுட்ப அறிவை புரிந்து கொள்ளும் திறனையும் குறிக்கிறது. வலுவான மற்றும் நன்மை பயக்கும் ஒன்பதாம் வீடு சிறந்த ஆசிரியர்களை அணுகுவதற்கும் நீண்டகால கல்வி வெற்றிக்கும் ஆழ்ந்த சிந்தனை, கல்வித்தரத்தின் மதிப்பீடுகளை உயர்த்தி கொள்ள தேவைப்படும் சூழல் மற்றும் அந்த துறைகளில் கிடைக்கும் அங்கீகாரத்திற்கும் வழிவகுக்கிறது. எந்த கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் சரி, அது ஒன்பதாம் வீட்டின் அதிபதியோடு எப்படிப்பட்ட கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் சரி, அது துல்லியமான பலத்துடன் அமைந்திருக்க வேண்டும். ஒன்பதாம் வீட்டை சுப குரு, சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் பார்ப்பது நல்லது.